Hello friends, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து இங்கே 30,000 இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு 2000 கோடி மதிப்புள்ள WOW MOMO அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு வராங்க. ஸோ யார் அந்த ரெண்டு பேர், அவங்க எப்படி இந்த 30,000 இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு 2000 கோடி மதிப்புள்ள இந்த பிஸ்னஸ் நடத்திட்டு வராங்க அப்படின்ற பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks. I am Vimal Raj. So let's get to the video.
ஆரம்பிக்கலாங்களா?
Sagar Daryani மற்றும் வினோத்குமார் ஹோமாகி இவங்க ரெண்டு பேருமே கொல்கத்தாவில் இருக்கிற சென்ட் சேவியர் அப்படின்ற காலேஜில் படிச்சுட்டு வராங்க. ஆல்சோ இவங்க ரெண்டு பேருக்குமே நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு பேக்கரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அண்ட் ஒரு நாள் வினோத்குமார் மோமோ பிஸ்னஸை பற்றி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இந்த ஐடியாக்கு ஒன்று சாகர் தரியானிக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஐடியா பிடிச்சிட்டு போச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க காலேஜில் பிளேஸ்மெண்ட்ஸ் நடக்குது. அந்த பிளேஸ்மெண்ட்ஸில் இவங்க ரெண்டு பேருமே செலக்ட் ஆகிறாங்க. நல்ல கம்பெனியில் செலக்ட் ஆகிறாங்க, நல்ல சேலரி பேக்கேஜ்லேயே வந்து ரெண்டு பேர் செலக்ட் ஆகிறாங்க. பட் இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சி போன காரணத்தால் இவங்க ரெண்டு பேருமே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் அந்த பிளேஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தா வேலை கடிச்சுமே போகலை. ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஆகஸ்ட் 29, 2008 காலகட்டத்தில் சாகர் தரியானி தான் அப்பா கிட்ட 30,000 ரூபாய் கடன் வாங்கிக்கிறாரு. ஸோ அந்த பணத்தை வச்சு தான் கொல்கத்தாவில் ஒரு சின்ன கடையில் தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த கடையோட பேர் WOW MOMO அப்படின்ற ஒரு பேரை தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த 30,000 எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டேபிள் வாங்கிக்கிறாங்க. ஸோ இரண்டு பார்ட் டைம் செப்ஸி வந்து பார்த்தோன்னா ஹையர் பண்ணி தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தா இந்த WOW MOMO அப்படின்ற பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகுது. பட் இன்னைக்கு 26 மாநிலங்களில் 800க்கும் மேற்பட்ட கடைகளை ஓப்பன் பண்ணிடுறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட மோமோஸை இந்த கடைகளை வித்துட்டு வராங்க. ஜஸ்ட் குவைட் இன்ட்ரெஸ்டிங்ல. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினேன். கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் இந்த பெரிய பெரிய சிட்டிஸில் பார்த்துருப்பீங்க. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற சிட்டியில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களோட ஸ்டோரி தான் வந்து இது. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்சோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆண்டர்பிரினர் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு பிஸ்னஸ் எப்படி ஆரம்பித்தாங்க இந்த ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி கேட்க பிடிக்கும் அப்படின்னா விமல் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் ரிலேட்டடாக அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. So that's all about the video. Bye.